ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? வந்து என்கிட்ட எல்லோரும் இந்த கட்டரை பற்றி கேட்டிருந்தேன். உங்களோட கட்டரை கொஞ்சம் காமிங்கோ, அதில் என்ன மாதிரி பிளேட்ஸ் அந்த எந்த மாதிரி தான் இருக்குங்க, வாங்கோ பார்க்கலாம். அதில் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் அண்ட் இதில் நம்ம கட் பண்ணிக்கலாம். வெட்ஜஸ்க்கு கட் பண்ணிக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அது பாருங்க, இந்த ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறது இது வந்து வெட்ஜஸ்க்கு கட் பண்ணுறது, கொஞ்சம் பட்டை பட்டையாக இருக்கும். இன்னொன்று வந்து கொஞ்சம் நீளமாக வரும். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம், கேரட்ஸ் கட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், பீன்ஸ் எல்லாம் அதில் அவ்வளோ தூரம் வராது. இது வறுவல், அது சாலட்டு. ஸோ நான் இங்கே வந்து வெங்காயம் முதல்ல கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் சில ப்ரிப்பரேஷன்ஸ்க்கெல்லாம் பொடி பொடியாக நறுக்காமல் கொஞ்சம் பட்டை பட்டையாக நறுக்கும் பார்த்தீங்களா. வெங்காயம், கேப்சிகம், உருளைக்கிழங்கு, கேரட்ஸ் அதெல்லாம் பட்டை பட்டையாக நறுக்கி போட்டு ஒன்று பண்ணுறது இருக்குது. அந்த மாதிரி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே பொடியாக நறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதில் பாருங்க, நான் அதை கட் பண்ணி காமிச்சதில் இந்த வெங்காயமும் சரி உருளைக்கிழங்கும் சரி எப்படி பட்டை பட்டையாக இருக்குது பாருங்க. இந்த இந்த மாதிரி கட் பண்ணுறதும் அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். வதக்கினப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும் அது. இது பாருங்க, இது ரெண்டுமே வேறு மாதிரி இருக்குது. இது கோவக்காய். கோவக்காய் மெல்லிஸ் மெல்லிஸ் மெல்லிஸாக நிமிஷமாக கட் பண்ணி விட்டுறலாம், டக்குன்னு வதங்கவும் வதங்கிடும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கட் பண்ணும் பொழுது இதுதான் அந்த பொரியலுக்கு, ரோஸ்ட்டுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுறோம்ல, வத்த குழம்பு சாதத்தோட ரசம் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு, பூரி சப்பாத்திக்கெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி அதில் உப்பு உரப்பு போட்டு ஃப்ரை பண்ணால் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த இது நிமிஷத்தில் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நான் வீட்லேயே தான் எப்போவுமே தனியா பொடி பண்ணிப்பேன். இதில் என்னென்னா ஒரு கப்பு தனியா, அதாவது வரமல்லின்னு சொல்கிறேன் இல்லையா, அது அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அப்படியே நம்ம இது பவுடர் பண்ணிட்டுடலாம். இதுக்கு ஒன்றும் வறுத்துக்கணும் இல்லை ரோஸ்ட் பண்ணணும், ட்ரை ரோஸ்டாலாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. இதை நல்லா பவுடர் பண்ணி அப்படியே பாட்டிலில் வச்சுட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. எந்த விதமான சப்ஜிக்கும் போடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். இந்த தனியா பொடி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் இதெல்லாம் கடையில் கொடுத்து வாங்குறதில்ல, நான் வீட்லேயே தான் பண்ணிப்பேன். என்ன ரெண்டு நிமிஷம் வேலை, டூ மினிட்ஸ் ஒர்க் இது. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸும் இந்த மாதிரி தான் நான் வீட்லேயே தான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஒர்க் இதெல்லாம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது தாளிச்சு கொட்டி ரெடியாக வச்சுட்டுருக்கேன். இது இப்போ ஒர்க்கிங் மதர்ஸ் எல்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் இது ரொம்ப கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் தாளித்து ரெடி.